பாவையின் ரகசியம் அத்தியாயம் ஏழு. தன் இருக்கையில் அமர்ந்திருந்த மகிழனுக்கு தான் பார்த்தது நிஜம் என்றாலும் எப்படி இது சாத்தியமாகும்? ஐஸ்வர்யா இறந்து போக இந்த கையால தானே அவளை நான் தூக்குனேன், என் முன்னாடி தானே அவளை எரிச்சாங்க, எப்படி இப்போ உயிரோட இருக்கா? நிச்சயம் இவ என் தங்கச்சி ஐஸ்வர்யா தான் தனக்குள்ளே நினைத்து கொண்டு இருந்தவன் தீப்தியிடம் கேட்டுவிடலாம் என்று நினைத்தான். அப்போது அங்கு சில நோட்டுகளை வைக்க வந்த ஒரு பெண்ணிடம், ஃபைனல் இயர் கிளாஸ் ஸ்டூடெண்ட் தீப்தியை கொஞ்சம் வர சொல்லுமா என்க சரியென கூறி அந்த பெண் சென்று விட்டாள். அவள் சென்று தீப்தியிடம், அக்கா உங்களை மகிழன் சார் ஆஃபீஸ் ரூமுக்கு கூப்பிட்டாங்க என கூறி அவளின் பங்குக்கு சென்றுவிட, என்ன எதுக்கு இந்த நேரம் கூப்பிடுறாரு தோழிகளிடம் குழம்பிக் கொண்டாள். தெரியல, ஒருவேளை காம்படிஷன் பத்தி சொன்னாலும் சொல்லுவாரு போல, போய் கேட்டுட்டு வா என்று தோழிகள் கூற அலுவலகம் நோக்கி சென்றாள். மே கமெண்ட் சார் அனுமதி கேட்க, உள்ள வாங்க என்றதும் அவரின் முன்னே வந்து நின்றாள். அதர் காலேஜ் காம்படிஷன் ஒன்று வருது, யாராவது ஜாயின் பண்ண போறாங்களான்னு கேட்டு நோட் பண்ணி கொண்டாங்க. என்னென்ன போட்டிகள் இருக்குதுன்னு இதில் லிஸ்ட் இருக்கு, ஷேர் பண்ணிருங்க என கூறி கொடுக்க வாங்கி கொண்டாள். சரிங்க சார் என்றவளோ கிளம்புவதற்கு திரும்ப, ஒரு நிமிஷம் சொல்லுங்க சார். காலையில் உன்னை ட்ராப் பண்ணது யாரு? என்னோட அண்ணி சார். அண்ணியா? அவங்க பேர் என்ன? என்ன பண்றாங்க? எதுக்கு சார் இதெல்லாம் கேட்குறீங்க என்கவே தன் தவறினை புரிந்து கொண்டான். அவனோ வாத்தியார் என்ற பதவியில் இருப்பதையே ஒரு நொடி மறந்து போனான். அதைவிட தனக்கு இப்போது முக்கியமாக தெரிந்தே ஆக வேண்டும் என்பதால் மறுபடியும் முயற்சி செய்து பார்த்தான். சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டேன், எங்கேயோ உங்களை பார்த்தது மாதிரியே இருந்தது, அதான். சாரி, நீங்க போங்க என்கவே சட்டென அவனின் முகம் வாடியதைப் போல் உணர்ந்தாள். எதையோ நினைத்து ஏமாந்து விட்டான் என்பது தீப்திக்கு கண்டதும் புரிந்துவிட மனம் கேளாது, என் அண்ணி பேர் அஞ்சனா, சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க என்றாள். அப்படியா, சரி என்க அங்கிருந்து சென்று விட்டாள். என்ன இவ அஞ்சனான்னு சொல்றா, ஆனா நான் பார்த்தது ஐஸ்வர்யாவை தானே, ஒரே ரத்தம், என்னால உறுதியா சொல்ல முடியும். இப்ப இவகிட்ட இதுக்கு மேல தோண்டி துருவி கேட்கவும் முடியாதே, என்ன பண்ணலாம்? ஒருவேளை இவ என் தங்கச்சியாவே இல்லை அப்படின்னாலும் என்னை பார்த்து எதுக்கு இவ ஓடி போகணும்? அப்ப இதுல ஏதோ இருக்கு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ நடந்திருக்கு போல, ஏதாவது பண்ணி இதை கண்டுபிடிச்சே ஆகணும் நினைத்தவனுக்கு அன்றைய நாள் ஓடவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மாலை நேரம் கல்லூரி வேலை முடிந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தான் மகிழன்.
மகனின் பைக் சத்தம் கேட்டதுமே அவனின் அன்னை பார்வதி வந்த கதவினை திறக்க இன்னுமே அதே யோசனையோடு தான் வீட்டுக்குள் நுழைந்தான். சோஃபாவில் வந்து அமர, என்னாச்சுடா, என்ன யோசிக்கிற, டீ போடட்டா கேட்க, அம்மா இன்னைக்கு நான் ஐஸ்வர்யாவை பார்த்தேம்மா வேகமாய் கூற டிவி பார்த்து கொண்டிருந்த அவனின் தந்தை சிவராம் அப்படியே அமர்த்தினார். ஏடா சொல்ற? அதானே செத்து போனவ எப்படிடா திரும்ப வருவா என்று பெற்றவர்கள் இருவரும் கேட்க அவனால் அதற்கு பதில் கூற முடியவில்லை. இல்லம்மா, நான் பார்த்த பொண்ணு நம்ம ஐஸ்வர்யா தான்மா, என்னை பார்த்தது வேகமா ஸ்கூட்டி எடுத்துட்டு போயிட்டா என்று இன்று கண்டது தீப்தியிடம் கேட்டது அனைத்தையும் கூறினான். டேய், அப்படிலாம் எதுவும் இல்லை, உன் பிரம்மையா இருக்கும், உடல்வாகு நம்ம பொண்ணு மாதிரி இருந்திருக்கும், உடனே உனக்கு உன் தங்கச்சி ஞாபகம் வர அப்படி தோணியிருக்கும், நான் பெத்த முத்து பிள்ளைகளை இந்த கையால தானடா கொல்லி போட்டேன் என்று கூறும் போதே சிவராமிற்கு விழிகள் கலங்கி விட்டது. போன உசுறு திரும்ப வரப்போறதில்ல, அப்பா சொன்னது சரிதான், நீ எதையாவது நினைச்சுக்கிட்டு இருக்காத, முதல்ல போய் துணியை மாத்து என கூறிய அவனின் அன்னையும் சென்றுவிட திடீரென பேசியதால் மகளின் நினைவு வர சிவராமும் அங்கிருந்து வேதனையோடு சென்றார். அலுவலகத்தில் வந்த அஞ்சனாவிற்கு அன்று வேலை ஓடாத தலைவலியோ அதிகரிக்க விடுப்பு எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்துவிட்டாள். இருளுக்குள் தன் வாழ்க்கையை தானே முடக்கி போட்டிருக்க இன்று காலையில் வேறு அவனை கண்டதை நினைத்து வலியோ அதிகரித்தது. இவ்வளவு தூரம் அனைவரையும் விட்டு வந்ததற்கு பலனை எதிர்பார்த்து காத்திருக்க இந்த நொடி ஏன் தனக்கு இப்படி ஒரு நிலைமை? அறையின் தனிமையில் அமர்ந்திருந்த அஞ்சனாவின் நினைவுகளோ தன் வசந்த காலத்திற்கு சென்றது. திருநெல்வேலி அருகில் இருக்கும் மாயனாபுரம் ஊரில் கோவில் திருவிழாவிற்கு ஊரே கூடியிருந்தது. அந்த ஊரின் தலைவரான சிவராமின் பொறுப்பில்தான் அனைத்துமே நடைபெற்றது. சின்ன சின்ன போட்டிகள் எல்லாம் நடைபெற மீன்பிடி போட்டியும் நடைபெற்றது. சொல்லப்போனா மீன்பிடி திருவிழா என்றுதான் அதனை அழைக்கவே செய்வார்கள். அன்று அந்த விழா ஆரம்பிக்க அதற்காக அனைவருமே கையில் கூடையோடு காத்திருந்தனர். அதில் சிவராமின் மகளான ஐஸ்வர்யாவும் ஆனந்தியும் கலந்திருந்தனர். வீட்டில் போட்டி நடைபெறும் நேரத்திற்கு வரக்கூடாது என்று கூறித்தான் வந்திருந்தான் சிவராம். ஆனால் இங்கு வந்து போட்டி துவங்க வைத்த பின் தான் தெரிந்தது கூட்டத்தில் தன் இரு மகள்களும் இருக்கிறார் என்று. ஐயோ ஐயா, பாப்பா ரெண்டு பேரும் வந்திருக்காங்க போல. ஆமா முனிசாமி, அதுக்கு ரெண்டு பேரையும் அந்த இடத்துல இருந்து வெளியில கூட்டிட்டு வந்து வீட்டுக்கு போக சொல்லு. எதுக்கு சிவராம், சந்தோஷமா விளையாடிட்டு போகட்டுமே. வயசு பிள்ளை இப்படி ஆடிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் சொல்லு? அதுவும் என் வீட்டு பிள்ளைக, ஊர் தலைவர் பொண்ணை இப்படி வளர்த்திருக்கான்னு நாலு பேர் பேசிக்கிற கூடாதுல்ல என்கவே உடன் இருந்த அவர்களின் வீட்டு வேலைக்காரன் விளையாடும் இடத்திற்கு சென்றான்.
முனியசாமி வருவதைக் கண்ட பெண்கள் இருவருமே, அடியே முனியண்ண வருது, அப்ப நம்மளை பார்த்துட்டாரு போல என்க. ஏக்கா அதான் மீன் பிடிக்க சேத்து தண்ணிக்குள்ள இறங்கியாச்சுல்ல, கண் மறைஞ்சு பிடிப்போம், முனியண்ண நம்மளை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஒளிஞ்சு பிடிப்போம் என்று அக்கா தங்கை இருவரும் பிளான் போட்டு அதன்படியே கூட்டத்துக்குள் தலைமறைவாகினர். தூரத்தில் மேடையில் அமர்ந்திருந்த சிவராமிற்கு மகளின் செயல்கள் புரிய முனியசாமியோ எங்கே என்று நொடியில் தேட ஆரம்பித்தார். நேரங்கள் கடந்து ஒரு வழியாக முனியசாமி இருவரையும் பிடித்துவிட்டு, வாங்க பாப்பா, உங்களை திட்டிக்கிட்டே இருக்காரு, அடிக்க போறாரு பிள்ளைகளா, வாங்க என கூறி இருவரையும் பிடித்து கொண்டு இழுத்தார். இதற்கு மேல் முடியாது என தெரிந்த பெண்களும் பிடித்த மீன்களை தோழிகளிடம் கொடுத்துவிட்டு வெளிவந்தனர். அங்கே இருந்தவாறு தந்தையை முறைத்து கொண்டு முனியசாமியோடு வீடு நோக்கி சென்றனர். பழங்காலத்து வீடாக இருந்தாலும் அரண்மனை போன்று காட்சி கொடுத்த வீட்டில் மாலை நேரம் போல் பெண்கள் இருவரும் ஆளுக்கு ஒரு தூணை பற்றி கொண்டு நின்றிருந்தனர். நான் அவ்வளவு சொல்லியும் அந்த இடத்துக்கு எதுக்கு போனீங்க ரெண்டு பேரும்? ஒரு வழியா என் மானத்தை வாங்கிட்டீங்க. சிவராமோ ஆடுகாலி பிள்ளைகளை பெத்து வச்சிருக்கான்னு ஊர் உலகம் பேசவா சொல்லுங்க? ஆரம்பத்துல இருந்து பொட்டை பிள்ளைக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சு, அதான் இந்த ஆட்டம் ஆடுறீங்க. வயசு பிள்ளைக கை வைக்காம இருந்தா சேட்டை பண்ணிட்டு திரியிறீங்க ரெண்டு பேரும், நல்லதுக்குள்ள சொல்லிப்புட்டேன் என்று மகள்கள் இருவரையும் திட்டிவிட்டு மனைவியின் புறம் திரும்பினார். ஆத்தாவா நீ எதுக்கு இந்த வீட்டுல இருக்க? பிள்ளைங்க வெளியே போனது கூட தெரியாம அப்படி என்னடி வீட்டுல புடுங்கிக்கிட்டு இருக்க? இனி ஒரு தடவை இப்படி ஏதாவது நடந்தது அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று மனைவியையும் சேர்த்து கத்தியவரோ அங்கிருந்து செல்ல பெண்கள் இருவரும் சிரித்தனர். சட்டென திரும்பியவரோ, ஆனந்தி மூத்த மகளை அழைக்கவே அப்பா என்றவாறு முன்னே வந்து நின்றாள். எப்ப சென்னைக்கு போற? அடுத்த வாரம்ப்பா. நாளைக்கே கிளம்பு, ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தா அந்த இடமே உருப்படாது என கூறி செல்ல தந்தையை மனதுக்குள் அச்சரித்தாள். தந்தை உறுதியாகி சென்று விட்டது தெரிந்த பின்னே, ஏமா உன் வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் கூட என் மேல அக்கறையே இல்லையா? பிள்ளை வருஷத்துல நாலஞ்சு தடவை தான் ஊர் பக்கமே வராளே, கூட கொஞ்ச நாள் இருந்து அனுப்பி வைக்கணும்னு தெரியுதா? நாளைக்கே கிளம்ப சொல்றாரு, இனிமே நான் வரவே மாட்டேம்மா. உதட்டை சுளித்து கொண்டு கத்தியவளோ விடுவிடுக்கென தன் காலினை தரையில் பதித்து நடந்து சென்றாள். அவள் அறிந்து சொன்னாலோ அல்லது அறியாமல் சொன்னாலோ விதி அவளை அவ்வாறுதான் ஆக்கி வைத்தது. தங்கையோடு அறைக்குள் நுழையவே, இனிமே வரமாட்டேன்னு ஏன்னு சொன்ன, ஒருவேளை மாமா கூட ஓடி போற ஐடியால இருக்கியா? கிண்டலோடு கேட்க, கத்தாதடி, விட்டா நான் பண்ற விஷயத்த நீயே போட்டு கொடுத்துருவ போல, நான் அப்பவே சொன்னேன், நீ கேட்டையாடி, நாளைக்கு நான் சென்னைக்கு போகணும், இன்னும் நாலஞ்சு நாள் இருக்கலாம்னு பார்த்தேன். எரிச்சலோடு தங்கையிடம் கத்த, அக்கா இதனால என்ன, ஆஃபீஸ்ல எப்படியும் நீ லீவ் போட்ட, அதை வீணாக்காம இருக்க நான் வேணா ஒரு யோசனை சொல்லட்டா? எங்க என்ன சொல்லு? மாமா கூட எங்கேயாவது அவுட்டிங் போயிட்டு வா என்கவே ஆனந்திற்கும் இதுதான் யோசனையாக இருந்தது. சரி நான் அவன்கிட்ட சொல்றேன் என்றவளோ நாளை செல்ல வேண்டும் என்பதால் தேவையானதை எடுத்து வைக்க ஆரம்பித்தாள்.
மறுநாள் கூறியது போல் ஆனந்தி சென்றுவிட கல்லூரி இறுதி ஆண்டில் இருந்த ஐஸ்வர்யாவும் தன் படிப்பில் கவனத்தை செலுத்த ஆரம்பித்தாள். சிவராம் அந்த ஊரிலே அனைவரையும் விட பணம் படைத்தவர். அதைவிட ஊரின் தலைவரும் அவர்தான். எந்த விஷயமாக இருந்தாலும் அவரை கேட்டுத்தான் முடிவெடுப்பர். அந்த குக்கிராமம் எப்போதும் அவருக்கு கீழ்தான் செயல்படும். அவரின் மனைவி பார்வதி அன்பானவர். யாரிடமும் கடின வார்த்தைகளை உதிர்க்காதவர். கணவரைப் போல்தான் யாராவது இல்லை என்று வந்தால் வாரி வழங்குபவர். இவர்கள் இருவருக்கும் மூன்று பிள்ளைகள். முதல் மகன், அடுத்த இரண்டும் பெண் பிள்ளைகள். ஆண் மகனுக்கு மட்டும் கல்வி போதும், பெண்களுக்கு எதற்கு என்று நினைக்காது சரிசமமாக படிக்க வைத்தார். மகன் மகிழன் நன்றாக படித்து வெளிநாட்டில் கை நிறைய சம்பளம் வாங்க, இரண்டாவது பிள்ளை மகளோ அவளும் படித்து முடித்து வேலை பார்த்து வருகிறாள். படித்த கல்லூரியிலே வேலைக்கு தேர்வாகி கடந்த இரண்டு வருடமாக சென்னையில் வேலை பார்த்து வருகிறாள். அழகு மங்கைதான். தந்தையின் சொல்லை தட்டாமல் கேட்பவள். தங்கையோடு சேர்ந்து சிறு குறும்புத்தனமும் இருக்கும். கடைசி மகள்தான் ஐஸ்வர்யா. முதுகலை இரண்டாம் ஆண்டு பக்கத்து டவுனில் இருக்கும் கல்லூரியில் படித்து வருகிறாள். நேர்மைக்கும் உண்மைக்கும் குரல் கொடுப்பவள். எந்த பிரச்சனை வந்தாலுமே முன்னே இருந்து சமாளிப்பவள். பார்த்தால் சுட்டி பெண் போல்தான் இருக்கும். அவளோடு பழகியவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவளின் குணம். இன்பமாக அவர்களின் நாட்கள் கடந்து செல்ல அடிக்கடி கைபேசியில் மகன் மற்றும் மகளோடு பேசிக்கொள்வர். அன்று ஒரு நாள் வீட்டுக்கு வந்த சிவராம் யோசனையோடு இருக்கையில் அமர மனைவி என்னவென்று வந்து கேட்டார். இன்னைக்கு சுப்பையா மாமா மகன் நாராயணனை டவுன்ல வச்சு பார்த்தேன். அவனோட மகனுக்கு பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கானா, நம்ம மகளை கேட்டான், அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்க. அப்போதுதான் கல்லூரி முடிந்து வந்த ஐஸ்வர்யா ஏதோ பெற்றவர்கள் ரகசியம் பேசுவது போல் தோன்ற அப்படியே நின்று ஒட்டு கேட்டாள். இதுல யோசிக்க என்னங்க இருக்கு, ஆனந்திக்கு தான் கல்யாண வயசு வந்துருச்சுல, ஜாதகம் கொடுக்க வேண்டியதானே? இருந்தாலுமே உடனே எப்படி? நமக்கு என்னங்க குறை சொல்லுங்க? நம்ம என்ன விசாரிக்காமலாம் பொண்ணை கொடுக்க போறோம்? ஜாதகம் பார்த்து ரெண்டு பேரும் மனப்பொருத்தம் பார்த்து மாப்பிள்ளை பத்தி விசாரிச்சு தானே கொடுக்க போறோம். ஆமா, நீ சொல்றது சரிதான். அவன் நம்பர் கொடுத்துட்டு தான் போயிருக்கான். நாளைக்கு சாமியை கும்பிட்டு ஜாதகத்தை எடுத்து வையே, அவன்கிட்ட கொடுக்குறேன், பார்த்து சொல்லட்டும் என்க சரியென கூறி மனைவி செல்லவே, ஆகா அக்கா இல்லாத நேரம் இது வேறையா, முதல்ல அவகிட்ட சொல்லணுமே மனதிற்குள் நினைத்தவளோ வேகமாய் தன் அறைக்கு சென்றாள். நன்றி.